இப்போ சுறா மீனுக்கு தேவையான மசாலா பொருட்கள் தே என்னென்னு பார்த்துடலாம். தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்காங்க. கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் வெந்தயம், கடுகு, நல்ல மிளகு, நிறைய நல்ல மிளகு ஆட் பண்ணிக்காங்க. இதுக்கு சுறா மீனுக்கு நல்ல மிளகு தான் நிறைய ஆட் பண்ணணும். நான் லைட்டாக வறுத்து தான் அரைக்கிறேன். இதில் ஒரு த்ரீ ஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தல். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்துருங்க. இது கூட ஒரு பத்து சின்ன உள்ளி ஆட் பண்ணிக்கிறேன் அரைக்கிறதுக்கு.
அதையும் லைட்டாக வறுத்துடணும்.
இதில் துண்டு காயமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வறுத்து முடிஞ்சுது. இதை ஆற வச்சு அரைச்சிடலாம். அப்புறம் குழம்பு தயார் பண்ணதுக்கு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்காங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் விட்டாச்சு. இதில் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், பூண்டு இதுக்கு நிறைய ஆட் பண்ணிக்காங்க, என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. நிறைய பூண்டு போட்டுக்காங்க.
இதில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து அரைக்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி தாளிச்சு பண்ணிடலாம், வதக்கிடலாம். வந்து நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அதை கட் பண்ணி எடுப்பாங்க. நல்லா எல்லாம் கீழே போட்டானே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கிறேன். இதில் ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்கிக்காங்க. இதுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். வதங்கியாச்சு. இதில் வந்து அரைச்சி வச்சிருக்க அரைப்பை ஆட் பண்ணிடலாம். லைட்டாக கிண்டிக்கிட்டு மிக்ஸி ஜாரை கழுவி விட்டுக்கிறேன். இதில் வந்து தேவையான அளவு புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட். இப்போ நல்லா கொதி வரட்டும். பால் சுறா மீன் கழுவி வேக வச்சு அந்த ஸ்கின் எல்லாம் மாற்றி உப்பும் மஞ்சளும் போட்டு அவிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த குழம்பு கொஞ்சம் திக்காயிட்டு, சுறா மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ இந்த வேக வச்சு வச்சுருக்க மீனை ஆட் பண்ணிடலாம். ஒரு இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போடுங்க. இது ஏற்கனவே வெந்தது தான், அதனால் லைட்டாக வெந்தால் போதும்.
இதில் வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணது. இதில் நீங்கள் மல்லிக்கீரை இருந்ததுன்னா மேலே இறக்கும்போது லைட்டாக தூவி இறக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மருந்து, சளிக்கு, கோல்டு ஃபீவர், குழந்தை பெற்றவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மீன் வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டான சுவையான சுறா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.